இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ பாருங்க ரொம்ப சேட்டை பண்ணிட்டே இருக்கிறான்.
பையன்.
இதே பண்ணுங்க நஸ்கான் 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 பாருங்க, ஓடுறான் பாருங்க, குடு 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 குடுன்னு.
ஏ வாடாடே, அதான் நீ சொல்லு.
இப்பதான் வந்த வீட்டுக்கு ஓட பாருங்க பாருங்க.
இங்க இங்க பாருங்க, ஒரே நிமிஷம் உன் பையன்
இங்க பாருங்க, அவன் பாருங்க என்ன பேசுறான்னு மட்டும் பாருங்க.
சொல்லு.
ஊர்திகள்,
இது என்ன?
தடவண்டி,
ஒழுக்கமா சொல்லு, இது என்ன? இங்க பாரு, என் மூஞ்சில எழுதி வச்சிருக்கிறாங்க. எதுக்குடா அதால வாயை திறந்து காமிக்கிற?
சொல்லு.
அட்டா கசம் மாதிரி இருக்குது வாய். இது சொல்லு தேவே, நீ சொல்லு. விளையாட்டு அப்புறம் படிக்கணும். சொல்லு ஃபர்ஸ்ட், இது என்ன
அம்மா.
சொல்லுடா. பேருந்து சொல்லிட்டே இரு.
பேருந்து, பேர் பேருந்து, பேருந்து.
ஆ ஆ
இந்த பாப்பாரு.
சொல்லு சொல்லு.
பேர் உறுதி.
ம் தானே சொன்னேன். பேர் உறுதி. இது பேர் உறுதியா இல்லையா? அதோட பேரை சொல்றா.
ம் பஸ்ஸு,
பேர் சொல்லு. தமிழ்ல சொல்லு, தமிழ்ல சொல்லு.
தொடர்வண்டி,
தம்பி அடிச்சிருவேன் நானே. தோசை கண்ணி எடுவா நீ. சொல்லுவா, சொல்லுவா கிட்டே இரு.
அப்போ சொல்லு, பத்த சொல்லு.
பேருந்து, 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 பேருந்து.
ம் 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 ம்
அம்மா தப்பா தமிழ் வாயை வச்சுக்கோங்க.
ப்ரையர்.
பெயர்.
ஆமா, பே ப்ரையரு, முட்டியால் ஓடுறது, கையச்சி கும்பிடுறது எல்லாம் சொல்லு. இது இது என்ன சாமி கும்பிட்றா சொல்லி தரேன் நானு.
போய் கேளுங்க.
ஊர்திகள் தானே சொல்லி தரேன். என்னடா சொல்லி தரேன்?
ஊர்திகள்,
இது என்ன? பேருந்து.
பேருந்து, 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 பேருந்து.
கத்தாத,
மெதுவா சொல்லு, ஊருக்கே கேட்கணுமா?
மெதுவா சொல்லு.
அலறமா இது? நீ என்ன இந்த என்ன ஏய் காமெடியா பண்றேன் நானு. அவர் அடிக்கிறவர் பாப்பா. ஏய் சந்திரே, படிக்கும்போது இப்படிதான் ஓடுவியா? படிக்கும்போது இப்படிதான் ஓடிட்டு இருப்பியா? உங்க மேம் வீடியோ கால் பண்றேன்னு சொன்னாங்கல்ல, பண்ணட்டா? அப்ப படி சொல்லு சொல்லு. இப்ப இது என்னது? பேருந்து. ஒரு தடவை சொல்லி கொடுத்தா கரெக்டா சொல்லிடுவேன்.
பேருந்து,
இப்ப சொன்னேன்ல, சொல்லு பாப்பா, சொல்லு.
பேருந்து, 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 மிதிவண்டி,
ஆ ஆ இது என்ன? ஆ
வேகுருவி.
ஆமா, மேகத்துல ஊர்ந்துட்டு போகுது. மேகமா ஊர்ந்துட்டு போகுது. ஏறி உட்காந்தா மேகம் வண்டி ஓட்டுதாடா? மேக ஊர்தி. இது என்ன? ஒழுக்கமா சொல்லு. இது என்ன? இது என்ன சொல்லு, நீ சொல்லு.
ஆ? இது என்ன காக்கியா? காக்கி வெள்ளை, அப்புறம் ஆ, உனக்கு இந்த காய் ஆயி, உனக்கு காய் ஆயி தவிர ஒண்ணும் தெரியாது. உங்க அண்ணனுக்கு திங்கிறது பேடுறத ஒண்ணும் தெரியாது. ரெண்டு பேருக்கு கரெக்டா இருக்குது. ஏ சொல்றா சொல்றா கல்யாணம் சொல்றா.
முதல்ல சொல்லிட்டாங்கம்மா.
தெய்வே ஒரு தடவை சொல்லி கொடுத்தா நீ கரெக்டா சொல்லவே மாட்டடா.
நான் சொல்லிடுவோம்மா, சொல்லி.
சொல்லு. இது வானூர்தி.
வானூர்தி வானூர்தி வான் உறுதி.
ஆ ஆ ஆ இது
தொடர்வண்டி.
ஆ
அண்ணன் போய் தந்துரு.
தானி.
ஆ சொல்லு. மகிழுந்தே.
மயிலுந்து
சிரிக்காதடா, ஏன்டா படிக்கிறவ இப்படி சிரிக்கிற? மகிழுந்தே மகிழுந்தே சொல்லிட்டே இரு.
மயிலுந்து மயிலுந்து மயில் உண்டு மயிலுந்து.
மயிருந்து இல்ல, மகிழுந்தே.
ஓகேவா? ஓகே. மயில் உந்து
மகி மகிழுந்தே.
மயில் உந்து மகிழ் உந்து.
இது என்ன?
அவசர கால உறுதி.
அது மட்டும் கரெக்டா சொல்லு சரியா? அது மட்டும் கரெக்டா சொல்ற. இதை சொல்லு.
அதான் எனக்கு ரொம்ப தெரியும்.
ஆமா சொல்லு. இது அது
மாடு வண்டி, மோட்டார் சைக்கிள், ஜீப், ஷிப்.
நீ சிப் அப்படின்னு சொன்னா தமிழ்ல சொல்லு. இது என்ன?
கப்பல்,
ஆ
தூக்கு,
தெரியாது அவனுக்கு, சிரிக்காம பேசுறான்.
சுமையுந்தே.
சுமை உந்து சுமை உந்து சுமை உந்து.
இங்க ஒருத்தி ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறான்.
பூரி, ரைஸ், தயிர், ஜூஸு, ஐஸ்கிரீம், சூப்பு, முட்டை,
திங்கிற ஐட்டம் மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறான்.
திங்கிறதுக்கு மட்டும் தான் லைக்.
அதுதான் அவன் திங்கிற ஐட்டம் மட்டும் தெரியுது.
வடை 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 வடை
வடை வடன்னு மூணு டைம் சொல்லணுமாங்க. வடை மூணு டைமா இருக்குது.
வடை, chicken fried rice.
Chicken fried rice, chicken fried rice. வாய் பாரு, வண்டாண்டா வாய் வச்சுட்டு.
ம் அவ
நீ சொல், நீ சொல்லு சாட்சி, நீ சொல்லு. இது என்ன? இட்லி இட்லி இட்லி.
ஆய் ஆய் அவனுக்கு ஆய் தான் வரும்.
ஆ இல்ல, இட்லி இட்லி. தோசை. காய்ச்சி இல்ல, தோசை தோசை. சிரிப்பா போற. கடைசியா ஒரு டைம் கரெக்டா சொல்றா. சொல்லுவாப்ப, கரெக்டா சொல்லு. இத சொல்லு, சொல்லுடா, சிரிக்காதடா, சீரியஸா சொல்றா. இது என்னடா சீரியஸான மூஞ்சி சி மட்டும் சீரியஸா சொல்ல சொல்ல நானு கவனமா சொல்லணும்னு அர்த்தம்.
ம்
சீரியஸான மூஞ்சி இப்படி சீரியஸா சொன்னா கரெக்டா வருமா?
வாய் வேற உனக்கு.
இது சாமி கிளியுது காது வரைக்கும்.
வாய் காத்துக்கிட்டி.
அம்மா
நீ படிக்கவே வேண்டாம் போ. நாலு எருமாடு உங்க அப்பா வாங்கி விடுறாராமா, கரெக்டா மேய்ச்சிட்டு கரெக்டா இருக்கும். ஆ? உங்க அப்பா நாலு எருமாடு வாங்கி மேய்ச்சிட்டு இருக்கிறாராமா. அசிஸ்டன்ட் வேணுமாமா, நீயே போய்க்கோ.
முடியாது, பாப்பா பாப்பா
வேண்டாம் வேண்டாம். எதுக்கு அசிஸ்டன்ட்னு கேளு. ஏய், எதுக்கு அசிஸ்டன்ட் தெரியுமா?
பாருங்க, பாப்பாவை சேர்த்துக்கோங்க. அம்மா பாப்பாவை சேர்த்துக்கோங்கம்மா.
ஏய், ஒரு நிமிஷம் கேளுடா,
அம்மா பாப்பாவை சேர்த்துக்கோங்க.
சாணி வலிக்கிறதுக்கு தான்.
ஒரு நிமிஷம் கேளுடா. எதுக்கு தெரியுமா அசிஸ்டன்ட்?
ம்
எருமாடு போடுமுல்ல வரட்டி சாணி, அதை எடுத்துட்டு வந்து காய வைக்கிறதுக்கு நெய், காஞ்ச வரட்டி எடுத்து வைக்கிறது உங்க தங்கச்சியோட வேலை. சரியா? இந்த வேலையை உருப்படியா பண்ணுங்க.
சரி பாப்பா, அதெல்லாம் முடியாது.
சரியா? சரியாடா?
நான் தோசை சொல்றேன், சப்பாத்தி சொல்றேன், இட்லி இட்லி சொல்றேன்.
திங்கிற கையை ஒடிச்சிருவே. இட்லி இதை இதை படிச்சு சொன்னாங்க. இன்னைக்கு இதுதான் படிச்சு சொல்லியிருக்கிறாங்க, இதுதான் படிச்சு சொல்லியிருக்கிறாங்க.